நகைக்கடன் வாங்கியவர்களுக்கும் இனிமே நகைக்கடன் வாங்குபவர்களுக்கும் மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி முழுமையாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. இதனால தங்கத்தை யாரும் புதிதாக வாங்க முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். இந்த தங்க நகையை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு மருத்துவ செலவு, கல்வி செலவு போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு வங்கிகளிலோ அல்லது நகைக்கடன் வழங்கும் நிறுவனங்களிலோ அடகு வைத்து தங்களது பண தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறார்கள். இந்த நிலையில ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் நகைக்கடன் வைத்து ஓராண்டு நிறைவில் வட்டியை மட்டும் கட்டி மறு அடகு வைக்கும் நடைமுறைக்கு பதிலாக வட்டி மற்றும் அசல் இரண்டையும் கட்டி நகையை திருப்பிய மறுதினம்தான் மறு அடகு வைக்க வேண்டும் என்று கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதன் காரணமாக ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, வங்கிகளில் நகைக்கடன் இருந்துச்சுன்னா ஓராண்டு முடிவுல அந்த நகைக்கடனுக்கான வட்டியை மட்டும் செலுத்தி மறு அடகு வைக்கின்ற நிலைமை இருந்தது. ஆனால் தற்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அசல் மற்றும் வட்டி இரண்டும் சேர்ந்துமே கட்டி அதுக்கு மறுதினம்தான் நகையை அடமான வைக்க முடியும் என்று புதிய கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதன் காரணமாக ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே பொதுமக்கள் அனைவரும் முக்கிய கோரிக்கையை வெளியிட்டுள்ளனர். அதன்படி தற்போது உள்ள புதிய நடைமுறைக்கு பதிலாக பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில கூட்டுறவு வங்கிகளும் சில புதிய விதிகளை அறிவித்துள்ளது. அதன்படி 2 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றவர்கள் மட்டுமே ஆண்டு வட்டி முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல் நகை கடன் பெற்றவர்கள் மாத வட்டி கட்ட வேண்டும் என கூட்டுறவு வங்கிகள் தெரிவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ரிசர்வ் வங்கி விதிப்படி 2 லட்சம் ரூபாய்க்கு கீழ் கடன் வாங்கியவர்கள் ஆண்டு வட்டி செலுத்தலாம். அதற்கு மேல் கடன் தொகை வாங்கியவர்கள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை வட்டி அசலை செலுத்த வேண்டும். எனவே 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியவர்களிடம் விதிப்படி வட்டி செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இதன் காரணமாக பலர் பாதிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனால் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் பின்பற்றப்படும் விதிகளை 4 லட்சம் ரூபாய்க்கு மேல் வாங்கியவர்களுக்கு அமல்படுத்த ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி கேட்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவு வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.